திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி வந்து கைது செய்யப்பட்டார். அவருடைய இல்லத்திலே போய் திருச்சி காவல்துறை போய் கைது பண்ணாங்க. சென்னையில் இருந்த ராயபுரத்தில் இருந்த அவருடைய வீட்டில் போய் கைது செய்யப்பட்டார். அவசர அவசரமாக கைது செய்யப்பட்டார். இது நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன் கைது செய்யப்பட்டார், எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்ட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இங்கு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சரி, கைது செய்துட்டாங்க. நேராக கொண்டு போய் என்ன பண்றாங்கன்னா நீதிபதிகிட்ட போய் நிப்பாட்டுறாங்க. நீதிபதி என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு நான் சொந்த ஜாமீன் இல்லை, அவனை ஜாமீன் தரேன், நீ கிளம்பு அப்படின்ட்டாரு. என்னையா இது, நாங்கள் ராயபுரத்தில் போய் கைது பண்ணி திருச்சி கூட்டுக்கு வந்து நீதிபதிக்கு முன்னாடி நிப்பாட்டினா நீதிபதி சாதாரணமாக இது சட்டத்துக்கு புறமா நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க, அதனால நான் சொந்த ஜாமீன் கொடுக்குறேன், நீங்கள் ஜாமீனில் கிளம்புங்க அப்படின்ட்டாரு. ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் விஷயத்தில் கொட்டு வாங்கியிருக்கு திருச்சி காவல்துறை. மறுபடியும் மோகன்ஜி கைது நடவடிக்கையிலையும் அதை விட இன்னொரு கொட்டு வாங்கியிருக்கு. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்த்துருவோம். சமீபத்தில் மோகன்ஜி என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் ஒரு பிரபலமான கோயில்ல பஞ்சாமிர்தத்தில் ஆண்மை குறைவுக்கான கருத்தடை மாத்திரை கலந்து இருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அறநிலைத்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பஞ்சாமிர்தத்தை வேற காரணம் சொல்லி அந்த பஞ்சாமிர்தத்தை ஃபுல்லாக அழிச்சிட்டாங்க. இந்த விஷயம் வந்து என்னுடைய நண்பர்கள் மற்ற தெரிஞ்சவங்க இவங்க மூலம் செவி வழியாக செய்தி வந்தது. இதுக்கு ஆதாரம் எது கிடையாது, செவி வழியாக வந்த செய்தி மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இதே இது அந்த பஞ்சாமிரதத்தில் கருத்தடை மாத்திரை கலந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களால அங்கே இருக்கிற இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். இதை அப்படியே என்ன பண்ணிட்டாங்கன்னா திருச்சி காவல்துறை நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சாங்க. எதுக்குப்பா திருச்சி காவல்துறை எடுக்கணும் அப்படின்னா, திருச்சியில ஒருத்தர் வந்து ஒரு கோயிலில் அறநிலையத்துறையில் இருக்கிறவர் வந்து இது வந்து தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்றாரு. உடனே ஆக்ஷன் இறங்கி நேரடியாக போய் ராயபுரத்தில் இருக்கிற மோகன்ஜியுடைய இல்லத்துல போய் உடனே உடனே கைது பண்றாங்க. உங்களுடைய மனைவி கேட்குறாங்க, எதுக்காக எங்கள் வீட்டுக்காரரை நீங்கள் கைது பண்றீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுமா, கைது பண்ணியாச்சு வா, அப்படி நேரமா திருச்சி போ அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே வண்டியில் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இது அப்படியே கொஞ்ச நாள் பேக்கில் போனால் விக்கிரவாண்டி தேர்தல் சமயத்தில் சாட்டை துரைமுருகன் இதே மாதிரி விக்கிரவாண்டியில் பேசுறாரு. விக்கிரவாண்டியில் பேசின சாட்டை முருகனுக்கு திருச்சியில வழக்கு பதியப்படுது. திருச்சியில வழக்கு பதியப்பட்டு கைது செய்யறதுக்காக போறாங்க. எங்க போறாங்கன்னா தென்காசி போறாங்க. தென்காசியில இருந்து அவரை பட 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 அவசரமா கைது பண்ணி இது பண்ணி கொண்டு வந்து திருச்சி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அங்க நடந்த சம்பவம் அப்படின்னா, நேரத்தில் நீதிபதிகிட்ட கொண்டு போறாங்க. நீதிபதியும் அங்க வந்து தள்ளுபடி பண்ணி விடுறாரு.
ஐயோ என்னையா இது அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு வழக்கு போட்டு திரு தென்காசியில் போய் அவசர அவசரமாக கைது பண்ணி கொண்டு வரும்போது ஆக்சிடென்டெல்லாம் ஆகி கொண்டு வந்து நீதிபதி முன்னாடி நிப்பாட்டினா அவர் சாதாரணமாக தள்ளுபடி பண்ணிட்டாரு. அப்போ வெளியே வரும்போது சாட்டை திருப்பி அப்படி வெளியே வந்துட்டாரு. அது அடுத்த விஷயம். சரி, அவர் தப்பிச்சாருன்னு சொல்லி இன்னைக்கு மோகன்ஜிவாச்சும் உள்ள தூக்கி போடுன்ட்டு ராயபுரத்துலேருந்து நம்ம நம்ம மோகன்ஜியை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து நீதிபதி முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. இவர் எப்படியாச்சும் உள்ள தூக்கி போட்டுருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போதான் சமீபத்தில் ஆந்திராவில் திருப்பதியில் லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க, மிருகத்துடைய கொழுப்புகள் கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பல பஞ்சாயத்து ஓடிக்கிருக்கு. அந்த மாதிரி தமிழகத்தில் பஞ்சாமிரத்தில் கலந்துட்டாங்களான்னு பிரச்சனை ஓடிடுமோ. ஏற்கனவே அரசு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்களுடைய அறிக்கைகளையும் அவருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் சமாளிக்க முடியாமல் திணறிக்கு இருக்காங்க. இதில் மோகன்ஜி வேறையா, சரி மோகன்ஜியை தூக்கி உள்ளே போட்டு வச்சுங்க, அடுத்து யாருமே பேச மாட்டாங்கன்னு நினச்சி நேராக மோகன்ஜியை தூக்கி கொண்டு கொண்டு வந்து நேராக கொண்டு வந்து திருச்சி கொண்டு வந்துட்டாங்க. திருச்சியில் கொண்டு வந்து உள்ளே கொண்டு போய் நீதிபதிகிட்ட போய் நிப்பாட்டினா நீதிபதி கேட்டிருக்காரு, ஆமாம் நீங்கள் எதுக்காக கைது பண்ணீங்க இந்த இவரை அப்படின்னு கேட்டாங்க. கேட்டோம்னா உடனே தெம்பா நின்றுக்கிட்டு இந்துக்களுடைய மனதை புண்படும்படி பேசிட்டாரு அப்படின்னு இருக்காங்க. சொன்னது யாரு? காவல்துறை. இந்துக்கள் மீது இந்துக்கள் இருக்காங்களே அவங்க மனசு புண்படும் மாதிரி பேசிட்டாரோ அதனால கைது பண்றோம். அப்படி இந்துக்கள் மீது புண்படுற மாதிரி பேசுறவங்களை கைது பண்ணா தமிழகத்தில் திராவிட பேசுறாங்க பார்த்தீங்களா, திராவிட கட்சிகள் இருக்கிற முக்காவாசி பேர்த்த கைது பண்ணு. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், மற்ற நிறைய பேர் பகுத்தறிவாதிகள் சொல்ற எல்லோரும் இந்து கடவுள்களையும் இந்து மத முறை முறைகளையும் எல்லாத்தையும் இழிவுபடுத்துறதே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. அப்ப அவங்களால இந்துக்கள் மனது புண்படலையா, அப்ப அவங்களையும் கைது பண்ண வேண்டியதானே? ஓ, அவங்க பேசுனா புரட்சி பகுத்தறிவு, அதே இது வந்து மோகன்ஜி பேசுனா அது வந்து அரசுக்கு எதிராக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். அப்ப இந்துக்கள் மனது புண்படும்படி பேசினால் யாரா இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் திருச்சி காவல்துறை. அப்ப சமயத்துல சனாதனத்தை பற்றியும் அங்கெல்லாம் பல விஷயங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு. அங்க அறநிலைத்துறை மந்திரி இருந்தார். அது அடுத்த விஷயம். இன்னைக்கு பல இடங்களில் திராவிட கட்சிகள் இந்துக்களை பேசுவதா ஒரு வேலையா வச்சிருக்காங்க. அப்ப அவங்களையும் கைது செய்ய வேண்டியதானே? அது வந்து வேறப்பா, அது வந்து பகுத்தறிவு, அதை விட்டுரு. இங்க வந்து மோகன்ஜியை வந்து நான் கொண்டு வந்தாச்சு, சரி நிப்பாட்டியாச்சு, இது இந்துக்கள் மனதை புண்படுற மாதிரி பேசியிருக்காருங்க, அதனால நாங்கள் கைது பண்ணிட்டு வந்திருக்கோம். சரிங்க, நீங்க வழக்கு வழக்கு பதிஞ்சது நியாயம், அது வந்து சரியான முறைப்படி வழக்கு பதிஞ்சிருக்கீங்க. ஆனா கைது சட்டத்துக்கு புறம்பா பண்ணியிருக்கீங்களே அப்படின்ட்டாரு. என்ன அது, திருச்சியிலேருந்து வண்டி எடுத்துட்டு நேர் சென்னை போய், சென்னையில் போய் ராயபுரத்தில் போய் அவர் வீட்டில் போய் கைது பண்ணி மறுபடியும் ரொம்பாடுபட்டு கொண்டு வந்து நாங்கள் திருச்சியில் வந்து உங்கள் முன்னாடி நிப்பாட்டினா நீங்கள் என்னங்க சார் சட்டத்துக்கு புறம்பாக கைது பண்ணிட்டு சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சோன்னா, சரி நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக கைது பண்ணிட்டீங்க, அதனால் நான் என் சொந்த ஜாமீனில் அவருக்கு ஜாமீன் கொடுக்குறேன், நீங்கள் போங்க மோகன்ஜின்ட்டாரு. என்ன பேசுறதுனே தெரியல. ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் விஷயத்தில் ஒரு மூக்கோட, இப்போ மோகன்ஜி விஷயத்தில் மூக்கோட. அது என்ன ஒரு முக்கியமானவங்களை ஃபுல்லாக கைது பண்ணணுன்னாக்க திருச்சியில் மட்டும்தான் வழக்கு தொடருவாங்களா, இல்லை திருச்சி போலீஸ் மட்டும்தான் போய் கைது பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா சாட்டை துரைமுருகனும் திருச்சி போலீஸ் தான் போச்சு, இன்னைக்கு மோகன்ஜிக்கும் திருச்சி போலீஸ் தான் போச்சு. ஏற்கனவே திருச்சி கமிஷனர் வருண்குமாருக்கும் நாம் தமிழருக்கும் பல சண்டை நடந்துச்சு, வார்த்தை யுத்தம் நடந்துச்சு. இப்போதான் அது ஓஞ்சிருக்கு. ஆனால் கைது நடவடிக்கை ஓயிலையே. சரி, இதனால என்ன ஆகுதுனாக்க திருச்சி காவல்துறை மீது மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு அவப்பேர் உருவாகுது. அதை வந்து காவல்துறை தன்னுடைய அவப்பேரை வராமல் காப்பது அந்த காவல்துறைய பொறுப்பு. ஏன்னா திருச்சி காவல்துறையை பார்த்தோம்னே அங்கே இருக்கிற திருச்சி மக்களே என்ன நினைப்பாங்க, ஓ உங்களுக்கு வேலை போவாங்க, கைது பண்ணுவாங்க, நீதிபதி வெளியே விட்டுருவார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவப்பேர் வர அளவுக்கு இல்லாமல் இனி வரும் நடவடிக்கையில் சரியான முறையில் கைது பண்ணால் இன்னும் காவல்துறையுடைய போக்கு சரியாக இருக்கும். ஆனால் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது காவல்துறையுடைய நோக்கம் இல்லப்பா, ஆளுங்கட்சி சொல்லி காவல்துறை செய்யுது, பாவம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.